எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் வேஸ்ட்டுன்னு தூக்கி போகிற திங்ஸ், அதாவது தேங்காய் ஓடு இல்லை சாக்லேட் பாக்ஸஸ்ஸு, அப்படி இல்லைன்னா தேங்காய் சிரட்டை, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம money plant வளர்க்குறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவும் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். மணி பிளான்ட்டும் வந்து ஈஸியாக வந்து தண்ணிலையும் வளரும். தண்ணியில் போட்டு வச்சாலும் நமக்கு வந்து நல்லா வளரும். மண்லேயும் நம்ம வந்து போட்டு வச்சா நல்லா வளரும். ஆனால் ஈஸியாக வந்து க்ரோத் ஆகும் money plant. இந்த தேங்காய் சிரட்டை காஞ்சி போயிருந்தது. ஸோ அதை எடுத்து நான் வந்து மண்ணை ஃபுல் பண்ணிவிட்டு ஒரு சின்ன மணி பிளான்ட்ஸ் கட்டிங் எடுத்து நான் நட்டு வச்சுருக்கேன். நல்லாவே வளருங்க. அது அந்த தேங்காய் ஓடு நல்லா ஈரப்பதத்தை உறிஞ்சி வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம சணல் கரடு வ சரடு வச்சு நம்ம வந்து மாடி தோட்டத்துலேயோ இல்லை நம்ம வீட்டு என்ட்ரன்ஸ்லேயோ இல்லை கார்டன்லேயோ தொங்க விடும்போது பார்க்கவே அழகாக இருக்கும். நம்ம காசை கொடுத்து இந்த ஹேங்கிங் பிளான்ட்ஸ் தொட்டியெல்லாம் நம்ம வாங்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி நம்ம வந்து இளநீ குடித்த ஓடையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மணி பிளான்ட்ஸோ இல்லை இந்த ஜேட் பிளான்ட்ஸுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், இந்த இன்டோர் பிளான்ட்ஸ் அந்த கேக்டஸ் வளர்க்குறதுக்கெல்லாம் இது நல்லாவே இருக்கும். இந்த ஜெர்பரா பிளான்ட் என்னோடய மாடி தோட்டத்தில் ஒன்றே ஒன்று இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பூத்திருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக பூத்திருக்கு. ஒரு சின்ன மொட்டும் வச்சுருக்கு. ஒரு சணல் கயிறு வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம தேங்காய் சிரட்டையில் தேங்காய் ஓடில் அந்த வச்சு கட்டி தொங்க விட்டுட்டு அதில் வந்து நம்ம மணி பிளான்ட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாடி தோட்டத்துலேயோ இல்லை என்ட்ரன்ஸ் கார்டன்லேயோ நம்ம வந்து கட்டி தொங்க விடும்போது பார்க்கவே அழகாகவே இருக்கும். தேங்காய் சிரட்டையிலையும் நான் இந்த மாதிரி வந்து நான் ஆல்ரெடி நான் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுவும் ஒன்று பண்ணி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் ஓடுலேயும் தேங்காய் இளநீ குடித்த ஓடு இதுலேயும் வந்து நம்ம மணி பிளான்ட்ஸ் வளர்க்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குங்க. பாட்டில்ஸு இல்லை சாக்லேட் பாக்ஸஸ்ஸு இதில் எல்லாம் கூட நான் வந்து மணி பிளான்ட்ஸ் நான் வளர்த்துட்டு வரேன். இந்த வேஸ்ட்டான ஃபெவிகால் டப்பாங்க, இந்த ஏரியல் லிக்விடு வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற அந்த லிக்விட் பாக்ஸஸ் அதில் கூட நான் வந்து மணி பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். நல்லாவே வளர்ந்து வருது. இந்த தேங்காய் ஓட்லேயும் நான் பாருங்கள் money plant வச்சுருக்கேன். பார்க்கவே நமக்கு நமக்கு வந்து கார்டனே பார்க்கவே நல்லா அழகாக இருக்கும். இந்த மாதிரிலாம் வளர்க்கும் போது எனக்கு வந்து மணி பிளான்ட்ஸ் வைக்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் ஒரு வேஸ்ட்டு டப்பா கூட விட மாட்டேன். எல்லா இடத்துலையும் நான் மணி பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி எல்லாம் வளர்க்கணுன்னா நீங்களும் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டு டப்பாலெல்லாம் வந்து மணி பிளான்ட்ஸ் வளர்க்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் ஊற்றி வச்சு நல்லா வேர் விட்டு வளர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நட்டு வைங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.